வணக்கம் மக்களே. அருள் தந்தை Vethathiri Maharishi தன் வாழ்க்கை மலர்கள் தலைப்பில் தியானத்தின் நன்மைகள் பற்றி கூறியுள்ளார். அதை பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தியானத்தின் நன்மைகள். விஞ்ஞானிகள் தியானம் செய்யும் மனிதனுடன் விஞ்ஞான கருவிகளை இணைத்து ஆராய்ச்சி செய்து பின் பல கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். உடல் அளவில் ஏற்படும் நன்மைகள். தியானத்தினால் உடல் அளவில் ஏற்படும் நன்மைகள். தியானம் செய்வதனால் மூச்சு வாங்கி வெளிவிடும் வேகம் குறைகிறது, இருதய துடிப்பு குறைகிறது, ஆயுள் அதிகரிக்கிறது, இரத்த அழுத்த நோய் குணமாகிறது, எல்லா நரம்புகளுக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கிறது, உடலில் உஷ்ணம் சிறிது அதிகரித்து பிறகு படிப்படியாக குறைகிறது, உடல் முழுவதற்கும் நல்ல ஓய்வு கிடைக்கிறது, ஏற்கனவே கெட்டுப்போன செல்களை நீக்கி புதிய செல்களை உருவாக்குகின்றன. இனி உள்ளத்தளவில் ஏற்படும் நன்மைகளை பார்ப்போம். மனம் குவிகிறது. இதனால் மன ஆற்றல் அதிகரிக்கிறது. மூளையில் உள்ள பல புதிய நூற்றுக்கணக்கான செல்கள் தியானத்தினால் ஊக்குவிக்கப்பட்டு இயங்க ஆரம்பிக்கின்றன. இதனால் அறிவு கூர்மை பெறுகிறது. எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் தன்மை அதிகரிக்கிறது. As a man thinks, so he becomes it. A man is what he thinks all day long என்பது இன்றைய மனோதத்துவ நிபுணர்களின் கருத்து. அந்த கூற்றுப்படி நாம் துரியாதீத தவத்தில் சுத்த வெளியை நினைப்பதினால் நாம் நாளடைவில் சுத்த வெளியாக பிரம்மாவாக மாறிவிடுகிறோம். விஞ்ஞானிகள் மிகவும் நுணுக்கமான அணுவை ஆராய்கிறார்கள். அதே நேரத்தில் கோடான கோடி ஒளி ஆண்டுகள் தூரத்தில் உள்ள பொருட்களை பற்றி எண்ணுகிறார்கள். அதிலேயே தோய்ந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் அவர்கள் பீட்டா வேவ்ஸில் இருக்க முடியாது, ஆல்பா வேவ்ஸுக்கு பக்கத்தில் வருகிறார்கள். விஞ்ஞானிகள் பரம்பொருளுக்கு மிக பக்கத்தில் இருக்கிறார்கள். ஆக தியானத்தின் மூலம் உடல் அளவிலும் உள்ளத்தளவிலும் பல நன்மைகள் உண்டு என்பது தெளிவாக விளங்குகிறது. இதுபோல தியானத்தின் நன்மைகள் பற்றியும் தியானத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள AMAZING NEWSING சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் அப்படியே தட்டிட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.